இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 27 முதல் 31 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். நான் போகிறேன், பின் உங்களிடம் திரும்பி வருவேன் என்று நான் உங்களிடம் சொன்னதை கேட்டீர்களே. நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் நான் தந்தையிடம் செல்வது பற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். ஏனெனில் தந்தை என்னை விட பெரியவர். இவை நிகழும்போது நீங்கள் நம்புமாறு இப்போதே இவை நிகழும் முன்பே சொல்லிவிட்டேன். இனி நான் உங்களோடு மிகுதியாக பேசப் போவதில்லை. ஏனெனில் இவ்வுலகின் தலைவன் வந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு என் மேல் அதிகாரம் இல்லை. ஆனால் நான் தந்தை மீது அன்பு கொண்டுள்ளேன் என்பதையும் அவர் எனக்கு கட்டளையிட்டபடி செயல்படுகிறேன் என்பதையும் உலகு தெரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு தம் சீடரை நோக்கி கூறுகிறார், அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன். ஆண்டவர் நமக்கு அமைதியை விட்டு செல்கிறார். என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். ஆண்டவர் நமக்கு அமைதியை கொடுக்கிறார். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. உலகம் கொடுக்கக்கூடிய அமைதி என்பது அது சிறிது நேரம் இருக்கலாம், ஆனால் அது நிறைவான ஒரு அமைதியாய் இருக்க முடியாது. எனவே ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அமைதி என்பது இந்த உலகம் தரக்கூடிய அமைதியை போன்றது அல்ல.
இப்படியாக அமைதியை குறித்து 3 முறை சொல்லிவிட்டு இறுதியிலே ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். ஆமன்பிற்குரியவர்களே, இந்த ஆறுதலான வார்த்தைகள் நம் ஒவ்வொருவருக்கும் தேவையானதாய் இருக்கிறது. இன்று உலகத்திலே நாடுகளுக்கு மத்தியிலே போர், இயற்கை சீற்றங்கள் ஒருபுறம் அழித்து கொண்டிருக்கின்றது. கடும் வெயில், பெரும் மழை, இன்னுமாக மனிதர்கள் குடி போதைக்கு அடிமையாகி குடும்பத்திலே ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுகிறார்கள். அதனாலே ஒருவர் குடிக்கிறார், ஆனால் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களுக்கெல்லாம் அங்கே அமைதி இல்லாமல் போய்விடுகிறது. திடீரென்று நம்முடைய உறவுகள், நட்பு வட்டாரத்தில் இருப்பவர்கள், குடும்பத்தில் உள்ளவர்கள் இறந்து போய்விடுகிறார்கள். அந்த இறப்பை ஏற்றுக்கொள்ள முடியாமல் நாம் அமைதியை இழந்து விடுகிறோம். நாம் எதிர்பார்க்காத ஒரு பொருளாதார வீழ்ச்சி நம்முடைய தொழிலிலே, நாம் எதிர்பார்க்காத ஒரு அவமானம், ஒரு தோல்வி நம்முடைய குடும்பத்திலே, இப்படியாக பல காரணங்களினால் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அமைதியை இழந்து தவித்துக் கொண்டிருக்கலாம். ஐயோ, இந்த நோயிலிருந்து நான் எப்படி விடுதலை பெறுவேன்? ஐயோ, என்னுடைய பிள்ளையுடைய வாழ்க்கை என்று மாறும்? எத்தனையோ விதமான கவலைகள், கண்ணீர், வேதனைகள் நம்மையெல்லாம் ஆட்டி படைத்து கொண்டிருக்கிற பொழுது நாம் அமைதியை இழந்து தவிக்கிறோம். அந்த அமைதியை தேடி சக மனிதர்களிடத்திலே போய் ஏமாந்து விடுகிறோம். அந்த அமைதியை தேடி போதை பழக்க வழக்கங்களில் அடிமையாய் போய்விடுகிறோம். அந்த அமைதியை தேடி இங்கும் அங்குமாய் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நமக்கு அமைதி கிடைக்கவில்லை, அங்கே நமக்கு நிம்மதி இல்லை. இப்படிப்பட்ட நிலையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. உலகம் தர முடியாத அமைதியை நமக்கு தருகிறார். இந்த ஜெபத்தை நாம் ஒவ்வொரு திருப்பலியிலும் சொல்லி ஜெபிக்கிறோம். என் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, எனக்கு அமைதியை தாரும், என்னுடைய குடும்பத்திலே அமைதி நிலவட்டும், இந்த சமூகத்திலே, இந்த உலக நாடுகள் மத்தியிலே அமைதி இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். அன்பிற்குரியவர்களே, மனிதனுக்கு நிம்மதி என்பது தேவை, மனிதனுக்கு இந்த அமைதி என்பது தேவை. எத்தனையோ நபர்களை பாருங்கள், அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கான பணம் அவர்களிடத்தில் இருக்கலாம், பதவி இருக்கலாம், பெயர், புகழ், படிப்பு, திறமை, நிலம், வீடு எல்லாம் இருந்தாலும் ஆனால் குடும்பத்திலே அமைதி இல்லையே.
கவலை, பயம், வேதனை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் இரு கரம் விரித்தவராய் உங்களை அழைக்கிறார். அவர் உங்களுக்கு உலகம் தர முடியாத அமைதியை கொடுப்பவராய் இருக்கிறார். அவரிடத்திலே வாருங்கள், அவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பார். உங்களுடைய துயரங்களை எல்லாம் அவர் மகிழ்ச்சியாய் மாற்றி தருவார். இந்த உலக மனிதர்கள் கொடுக்கக்கூடிய அமைதி, இந்த உலக பொருளாதாரம் கொடுக்கக்கூடிய அமைதி நிலையானது அல்ல. மாறாக ஆண்டவர் இயேசு கொடுக்கும் அமைதி நிலையானது. எனவே நீங்கள் அவரிடத்தில் வாருங்கள், உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் நமக்கு ஒரு மன நிறைவை, ஒரு மகிழ்ச்சியை, நிம்மதியை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், அந்த அமைதியை, அந்த நிம்மதியை நம்மோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் நாம் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். எந்த மனிதனுக்குத்தான் கவலை இல்லை? எந்த குடும்பத்தில் தான் பிரச்சனை இல்லை? யாருடைய வாழ்க்கையில் தான் தோல்வி இல்லை? வீட்டிற்கு வீடு வாசற்படி என்று சொல்லுவது போல எல்லோருடைய வாழ்க்கையிலும் போராட்டம், கவலைகள் உண்டு. ஆண்டவர் இயேசு மிக தெளிவாய் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார், என்னை பின்பற்ற வேண்டுமா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை நாம் பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் சிலுவை நிச்சயமாக நமக்கு உண்டு. அந்த சிலுவையை தூக்கி கொண்டுதான் நாம் பின்பற்ற வேண்டும். சிலுவை இல்லாமல் உயிர்ப்பு இல்லை. எனவே நம்முடைய வாழ்க்கையிலே போராட்டங்கள் இருக்கும், ஆனால் அதற்கு மத்தியிலே நமக்கு அமைதியை பரிசாய் அளிக்கும் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மை கைதூக்கி விடுவார். எப்படி பேதுரு கடலில் மூழ்கிற பொழுது ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்று கத்தினாரோ, அதுபோல ஆண்டவரிடத்திலே கேளுங்கள், அவர் உங்களை தூக்கி விடுவார். அவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பார். அவர் உங்களுக்கு ஆறுதலை கொடுப்பார். அவர் உங்களுக்கு உலகம் தர முடியாத அமைதியை கொடுப்பார். எனவே உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களை அமைதியினால் நிரப்புவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை காணும் ஒரு வாய்ப்பை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும்.
இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு அமைதியை தாரும். நீரே உண்மையான அமைதியை கொடுக்கக்கூடியவர், நீரே எங்களுக்கு இளைப்பாறுதலை தரக்கூடியவர் என்பதை நாங்கள் நம்புகிறோம், ஜெபிக்கிறோம். உலகத்தில், எங்கள் குடும்பத்தில், எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே அமைதியை தாரும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய வேதனைகள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். இதோ உள்ளம் உடைந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் தேற்றும் ஆண்டவரே. உம்முடைய அமைதியினால் நீர் நிரப்புவீராக. நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, இவர்களை நீரே தொட்டு குணப்படுத்துவீராக. உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் முழுமையான விடுதலை பெறும்படியான பொருளாதார நலன்களை தாரும். இவருடைய உழைப்பிலே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பீராக. குடும்பங்களிலே இருக்கக்கூடிய உறவு சிக்கல்கள், கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகளிடையே இருக்கக்கூடிய சிக்கல்கள், சண்டைகள், மனத்தாங்கல்கள் எல்லாம் மாற வேண்டும் ஆண்டவரே. உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னவரே, அந்த அமைதியினால் குடும்பங்களை நிரப்புவீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். இதோ உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை நீர் கொடுத்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளுடைய ஜெபங்களுக்கு நீரே செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்னீரே. இதோ உம்முடைய வார்த்தையில் நம்பிக்கை வைத்த பிள்ளைகளாய் கேட்கிறோம். எங்களுடைய ஜெபம் கேட்டருளும், எங்களை ஆசீர்வதிக்க வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே. நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிற எல்லா நன்மைகளுக்கும் நன்றி செலுத்துகிறோம். இதோ எங்களுடைய வாழ்க்கை அனுபவத்தின் வழியாக உம்முடைய பிரசன்னத்தை இன்னும் உணர்ந்து கொள்ளும்படியான இறை அனுபவத்தை நீர் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. உம்முடைய ஞானத்தினால் எங்களை நிரப்பும். உம்முடைய அருள் கருவிகளாக தொடர்ந்து எங்களை நீர் பயன்படுத்துவீராக. நல்லாயனே, எங்கள் ஆண்டவரே இயேசுவே, நீரே எங்களை வழிநடத்தும். இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எந்த விபத்தும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாத்தருளும். அரணும் கோட்டையுமாக இருந்து ஆண்டவரே நீரே எங்களை, எங்கள் குடும்பத்தை, இன்னுமாக நாங்கள் யாருக்காக எல்லாம் ஜெபிக்கிறோமோ அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமென்.